விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். எனக்கு நான் அலைஞ்சிட்டே இருந்தனால கவனமாக எதுவும் பண்ண முடியல, கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஒரு வீடியோ போடுறதுக்கு. ஒரு ராபர்ட் வந்து நிறைய வனிதா பற்றி பேசி வச்சிருந்தனால வனிதா ஏதாவது பதில் கொடுத்துருக்காங்களான்னு ஒரு வனிதான்னு டைப் பண்ணால் வேறு ஒன்று வந்துச்சு. ஐபிஎஸ் அதிகாரி அவங்க வனிதான்னு ஒருத்தவங்க. அவங்க வந்து திருமாவளவன் அவங்க கூட்டங்களுக்கு வந்து பாதுகா பாதுகாப்பு ஏற்பாடெலாம் பண்ணும்போது அவர்கிட்ட வந்து ரொம்ப கண்டிப்போடு நடந்துக்கிட்டதாகவும் அது நிறையா அந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பஸ்ஸில் வந்துட்டு நாங்கள் வந்து கவனிக்கலை, சும்மா வீடியோ பார்த்து இந்த எழுத்தாக வரும்ல, அதனால லைட்டாக அதை மட்டும் கவனிச்சுட்டு மெதுவாக பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிறந்தநாள் போல். ஏன் கேட்குறீங்க? இந்த ஆடி மாதம் குழந்த பிறந்துச்சுன்னா தாய் மாமனுக்கு ஆகாதும் பொத்தாம் பொதுவாக சொல்லி வச்சாங்களா, அது கிருஷ்ணராக தான் இருக்கும்னு கற்பனை பண்ணியாச்சு. எ எந்த கணக்கில் அது சொன்னாங்கன்னே தெரில. கிருஷ்ணராக தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கடைசியில் பார்த்தா அவர் ஆவணி மாதத்தில் தான் பிறந்திருக்காரு. இன்றைக்கி தான் கிருஷ்ணரோட ஜாதகத்தையும் நான் எடுத்து பார்த்துருக்கேன். இத்தனை நாளாக நான் பார்க்கல. எனக்கு ராமர் ஜாதகம் நான் படிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்துட்டேன். நான் கிருஷ்ணர் ஜாதகத்தை நான் பார்த்ததில்ல. ரோகிணி நட்சத்திரம், அதே லக்னம்னு நினைக்கிறேன், ரிஷப லக்னம், ஆவணி மாதத்தில் பிறந்திருக்காரு. சரி, வாழ்கிற மனுஷங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன் சொன்னால் போதும்னு எனக்கு தோணிருச்சு. நம்ம சின்ன வயசுலேருந்து என்ன தேடி இருக்கோமோ அது தாங்க நம்ம மரபணுக்குள்ளே என்ன திணிக்கப்பட்டிருக்கிறதே, சிவா சிவான்னு திணிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுக்குள்ளே தான் நம்ம ரொம்ப யோசிக்க முடியுமே தவிர மாற்றி யோசிக்கிற ரொம்ப கஷ்டம். நான் கொஞ்சம் பெருமாள் சார்ந்த விஷயங்கள், அந்த அதாவது வைணவ சம்பிரதாயம் அந்த அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப தாமதமாக சொல்லப்போனால் ஃபோன் வந்த பிராட்டி வேணால் நிறையா தெரிஞ்சிருப்பேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பெருசாக ஆர்வம் இல்லை. கொஞ்சம் வருத்தம் இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும், அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து தலைவருங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குறாங்க. இவ்வளோ காலமாக அவங்க தான் வழி நடத்தாங்க. ஊடால சீமான் புகுந்து ஆட்டையை கலைக்க பார்க்குறாரு. ஒன்று தலைவர்களை வந்து திமுக விட்டு வெளியேற்றன்னு நினச்சாரு, அது நடக்க மாட்டேங்குது. அது அவங்களோட விருப்பம். கடைசியில் என்ன பண்ணுறாருன்னா அந்த மக்கள்கிட்டே குழப்பத்தை உண்டு பண்ண ட்ரை பண்ணிடுறாரு. ரொம்ப அசிங்கமான அரசியலாக இருக்குது, ரொம்ப தப்பு. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. உள்ளுணர்வு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்குங்க, ஏதோ எண்டாக போகுது, எந்த கட்சிக்கு எண்டு வரப்போகுதுன்னு தெரில. உள்ளுணர்வு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம்.